வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பக்கத்து வீட்டில் அத்திப்பழம் விட்டுச்சு, நிறைய கொடுத்தாங்க. சாப்பிட்டு மீதி என்ன செய்யலான்னு யோசித்தோம். அதுக்கு ஜாம் செஞ்சுக்கலான்னு அதுக்கு ஒரு பேனில் வந்து அதை அரைச்சி வச்ச அத்திப்பழத்தை ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கிறேன் நான். உங்களுக்கு வேணால் நைஸாக கூட அரைச்சிக்கலாம், ஏன்னா விதை கொஞ்சம் தட்டுப்படும். அதனால் இப்போ நல்லா பேனில் ஊற்றிக்கலாம். ஏன்னா பேன் எடுத்தால் தான் இதுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதை விட்டு நல்லா ஊற்றிட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். அவ்வளோ ரெண்டே பொருள் தான். நம்ம சுவையான அத்திப்பழம் ஜாம் ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெட்டுக்கு சப்பாத்தி கூடலாம் சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஸ்வீட் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துலாம். ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்தாச்சு. இப்போ அதில் கொஞ்சம் butter போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம் சாஃப்டாக. இப்போ இது நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. நான் கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இது ஊறிடுச்சு. இப்போ இதில் வந்து சப்பாத்தி மாதிரி தட்டிட்டு நல்லா ஒரு பத்து சப்பாத்தி தட்டிட்டு ஒன்று மேலே ஒன்று மேலே butter தடவி தடவி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படி வேணான்னா நம்ம வந்துட்டு கோதுமை மாவில் வந்துட்டு கொஞ்சம் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரும் எல்லாம் சேர்த்து நம்ம பிஸ்கெட் மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் வந்து நார்மல் ஸ்வீட்டாக தான் செஞ்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு பத்து சப்பாத்தி செஞ்சு லேயர் மேலே லேயராக ஒட்ட வச்சுருக்கிறேன் ப butter போட்டு போட்டு அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நம்ம அப்புறம் செட்டு அனுப்புறதுக்கு எடுத்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் மாவை. இப்போ நம்ம கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம ஜாம் எடுத்து அதில் ஃபுல்லாக தடவிட்டு ரவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் மோ கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில். ஏன்னா குழந்தைங்க அத்திப்பழம் வந்து பூச்சி பூச்சாக இருக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம். ஏன்னா அத்திப்பழம் ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அத்திப்பழம் நிறைய கிடைச்சாக்கா இந்த மாதிரி பண்ணலாம். நம்ம ஈஸியாக சாப்பிடாது பசங்களுக்கு. கொஞ்சம் ரவை ரவையாக இருக்குது, நம்ம கசகசா மாதிரி இருக்குதுன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நைஸாகவே நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரவுண்டாக நம்ம தட்டிட்டு நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ரெடி ஆகினுக்குது. இப்போ இன்னொரு இன்னொரு அந்த வேஸ்ட்டான சைடு மாவையும் எடுத்து நம்ம ப்ளெயினாகவும் ஸ்டார் பண்ணிக்க ஃப்ளவர் பண்ணிக்கலாம். ப்ளெயின் மாவு கூட. ஏன்னா ப்ளெயின் மாவில் சைட்லலாம் அந்த அத்திப்பழம் ஜாமிந்தே இருக்கும். அதனால் அதையும் வீணாக்காமல் அப்படியே ஸ்ட பண்ணிக்கலாம் ஃப்ளவராக. சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அத்திப்பழம் கிடைக்கிற சீசனில் கிடைக்கிறப்போ.
இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்ம எல்லா ஃப்ளவர்ஸும். இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்தோம்னா சுவையான நம்ம அத்திப்பழம் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உள்ளே ஜாம் மாதிரி டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பிஸ்கெட் மாதிரி கூட இதை செஞ்சுக்கலாம், பேக்கிங் சோடாலாம் போட்டு. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.